உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்க புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நீ என்தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். இந்த வசனத்தை கேட்கும் போதே எனக்குள்ள ஒரு பெரிய பரவசம் உண்டாயிற்று. வேதாகமத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, மோசே என்ற தாசன் என்று சொல்கிறார். ஆகவே என் தாசனாகிய மோசே என் வீட்டிலே எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். அந்த தாசனாகிய மோசேக்கு கர்த்தருடைய கையிலே இரக்கம் கிடைத்தபடினால பூமியில் உள்ள எல்லாரையும் பார்க்கிறோம். அவரை கர்த்தர் பிரபலமாக பயன்படுத்தினார், அவருடைய பேரை பெருமைப்படுத்தினார். ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்த ஒரு மனிதனை சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மக்களை நடத்தக்கூடிய மாபெரும் தலைவராக கர்த்தர் மாற்றினார். அதோடு கூட மட்டுமல்ல, இங்கே நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்குறார். கூர்மையான, அது வலிமையான, அது வல்லமையான ஒரு அற்புதமான ஒரு நபராக, ஒரு அற்புதமான ஆச்சரியமான ஒரு ஆளாக நம்மை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். நீதிமொழியை வாசித்து பார்க்கிறோம், இரும்பை இரும்பு கருக்கிடும், அயன் ஷார்பன்ஸ் அயன். எப்படி ஒருவருக்கு ஒருவர் பார்க்கும் பொழுது, மோசே ஆரோனை பார்த்த பொழுது ஒருவருக்கு ஒருவர் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் மரியாளும் எலிசபெத்தும் ஒருவரை கண்டபோது அவர்கள் வாழ்த்தின பொழுது வயிற்றிருந்த பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. கூர்மையாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அது கூர்மையானதாக, ஏனென்றால் வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனம் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே வைக்கும்போது நம்மையும் கூர்மையான அம்புகளாக, எப்படி ஒரு ஆதிவாசிகள் மத்தியில் நீங்கள் நாம் போய் பார்ப்போம் ஏனால், ஆதிவாசிகள் எப்படி மிருகங்களை வேட்டையாடுகிறார்கள், அவர்கள் பயன்படுத்தும் கருவி என்னவென்றால் ஷார்ப்பாக அங்கே இருக்கிற அம்புகளை அவர்கள் மிகவும் கூர்மையான அம்புகளாக பயன்படுத்தி தங்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரித்துக் கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இதே போலவே ஆண்டவர் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய, அவருடைய பணியை செய்ய, அவர் நம்மை பயன்படுத்த அவர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், அவர் உன்னுடைய வாயை கூர்மையான பட்டயமாக மாற்றுவேன். நீ என்தாசன், நான் உன்னில் மகிமைப்பட வேண்டுமென்றால் நான் உனக்கு செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் உன்னைய நான் பயன்படுத்துவேன் என்று சொல்கிறார். எரேமியாவை ஆண்டவர் கூப்பிட்ட போது, ஜாதிகளுக்கு தேசங்களுக்கு தீர்க்கதரிசியா நான் உன்னைய மாற்ற விரும்புகிறேன்னு சொன்னபோது எரேமியா சொன்ன வார்த்தை, ஆண்டவரே நான் சிறு பிள்ளையா இருக்கிறேனே, எனக்கு பேச தெரியாத, எனக்கு ஒன்றும் தெரியாத, அப்படின்னு சொன்ன போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் வார்த்தையை உன் வாயில வைப்பேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரால் நாம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால், தேவன் நம்மை பெயரை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும் என்றால், தேவன் பயன்படுத்தும் பாத்திரங்களாக மாற வேண்டும் என்றால், தேவன் நம்முடைய வாயை கூர்மையான பட்டயமாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய வார்த்தை கூர்மையானது. இந்த கூர்மையான வார்த்தையை அவர் பயன்படுத்துவதற்கு யாரை தெரிந்து கொள்கிறார் என்றால் உங்களையும் என்னையும் தெரிந்து கொள்கிறார். நம்முடைய மனித வார்த்தைகளை அல்ல, பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட அந்த வார்த்தை நாம் சொல்லும்போது எங்கள் சுவிசேஷம் அது வசனத்தோடு மட்டுமல்ல, அது வல்லமையோடும் பரிசுத்த ஆவியுடைய முழு நிச்சயத்தோடும் உங்களிடத்தில் புறப்பட்டு வந்ததுன்னு சொன்ன மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும்போது ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும்போது ஒரு தெய்வீக சுகம் பெறும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும்போது பொல்லாத ஆவிகள் புறப்பட்டு போகும். ஒரு முறை மலேசியாவிலே கேஎல்ஏ கோலாலம்பூர்ல இந்த கர்த்தருடைய வார்த்தை கூர்மையான பட்டயமாக்கப்பட்ட அந்த வசனத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த அசுத்தாவிகள் அலறி ஓட ஆரம்பித்தது. காரணம் என்னவென்றால், நம்முடைய வாயின் வார்த்தைகளை, நம்முடைய வாயை கூர்மையான பட்டயமாக்கும் போது அந்த வாயின் வார்த்தைகள் மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படும். ஆகவே ஆண்டவர் சொன்னார், நீ என்தாசன், உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று சொன்னார். எப்படி மகிமைப்படுவேன் என்றால், அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயில வைத்து, உன் வாயை கூர்மையான பட்டயமாக்குவேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் கூர்மையான அம்பாக மாற்றிக்கொள்வேன், உன்னை நான் என்னுடைய கரத்தின் நிலை மறைத்து வைத்து நான் உன்னிலே மகிமைப்படுவேன். இந்த வசனத்தை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எனக்கு பேச தெரியாது, எனக்கு வேலை செய்ய தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்தில் வரும்போது, நம்முடைய தகுதி நம்மால் அல்ல, நம்முடைய தகுதி அவரால், அவருடைய கிருபையால், அவருடைய அபிஷேகத்தால், அவருடைய வார்த்தையால் நம்மை பயன்படுத்தி நம் மூலமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.